ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது வெல்லத்தின் பயன்களை பற்றி பார்ப்போம். வெல்லம் என்று பொதுவாக நாம் சொல்லுவது கரும்புச்சாறிலிருந்து எடுக்கப்படும் வெல்லத்தை தான். ஆனால் பனை மரத்திலிருந்தும் பேரீச்ச மரத்திலிருந்தும் கூட நல்ல தரமான வெல்லம் கிடைக்கிறது. ஏன் ஜவ்வரிசி மரம், தென்னை மரத்திலிருந்தும் எடுக்கப்படும் மரச்சாற்றிலிருந்து வெல்லம் கிடைக்கும். கரும்பு வெல்லம். கரும்பிலிருந்து எடுக்கப்படும் கரும்புச்சாறிலிருந்து வெல்லமும் சர்க்கரையும் கிடைக்கின்றன. வெல்லம் நீர் பசையின்றி கெட்டியாக காய்ச்சப்பட்ட கரும்பு சாறிலிருந்து கிடைக்கும். கரும்பு சாற்றை காய்ச்சும் போது கெட்டி வெல்லமாகும் பதத்திற்கு முன்பே இறக்கப்பட்ட வெல்லம் இளம்பத வெல்லம் எனப்படும். இந்த இளம் பதம் மருந்துகளில் பயன்படும். வெல்லப்பாகை விட எளிதில் ஜீரணமாகும். கரும்பு சாற்றை சுண்ட காய்ச்சும் போது வெல்லம் கெட்டியாக கிடைக்காது. வெல்லப்பாகை அச்சுக்குழிகளில் ஊற்றாமல் பலகையில் ஊற்றி தேய்த்தால் நாட்டு சர்க்கரை கிடைக்கிறது. பாகின் அழுக்கை நீக்கி ரசாயன கலவைகளை சேர்த்து வெளுப்பான கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு தயாரிக்கப்படுகிறது. வெல்லம் மருத்துவ குணங்கள். கரும்பு வெல்லத்தில் தாது பொருட்கள் அதிகம். இது வயிற்றில் வாய்வு சேர்வதை தடுக்கும், புஷ்டி தரும், சிறுநீரை பெருக்கும். வெல்லம் அயச்சத்து மிகுந்தது. எனவே சோகை நோய்களுக்கு இது மருந்தாகும். குறிப்பாக பெண்கள் இதனை அன்றாட உணவில் சேர்த்து வந்தால் நல்ல முன்னேற்றம் தரும். தனியாக இரும்புச்சத்து மாத்திரைகள் கூட தேவைப்படாது. ஆனால் கிருமி தொற்று உள்ளவர்களுக்கு வெல்லம் ஏற்றதல்ல. வெல்லம் வயிற்றில் புழுக்களை உண்டாக்கும். வெல்லம் பிற பயன்கள். வெல்லம் சமையலில் இந்தியாவில் பரவலாக பயன்படுகிறது. ஒரு சிறு துண்டு வெல்லத்தை சாம்பார், ரசம் போன்றவற்றில் போடுவது வழக்கம். குஜராத்தில் பருப்பு சூப்புகளில் வெல்லம் சேர்ப்பது அவர்களது வழக்கம். வெல்லத்தால் கடலை மிட்டாய், எள்ளுருண்டை போன்றவை செய்யப்படுகின்றன. உலகின் மிகப்பெரிய வெள்ளச் சந்தைகள் இரண்டும் இந்தியாவில்தான் உள்ளன. முதலாவது உத்தரப்பிரதேசத்தின் முஜாப்பூர் மாவட்டத்தில் உள்ளது. இரண்டாவது ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள அனகாட்பள்ளி என்ற ஊரில் உள்ளது. அந்த அனகாட்பள்ளி வெல்லம்தான் உலக புகழ் பெற்றது. உலகெங்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.